அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். கரு குரு Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். நாலாயிரத்து நானூற்று நாற்பத்தெட்டு வியாதிகள் இல்லாமல் வாழலாம் அப்படின்னு திருமூலர் தான் எழுதிய எழுநூற்றி இருபத்தி ஏழாவது பாட்டில் எழுதியிருக்கார். அதாவது எண்ணமற்ற மௌன நிலைக்கு ஆதி நாத பயிற்சியை செய்தால், பயிற்சியை காலை மதியம் மாலை செய்தால் கபம் பித்தம் வாதம் அழிந்து போகும், மூப்பு பிணி அண்டாது என்று குறிப்பிட்டுள்ளார். ஒரு மணி நேரத்தில் அந்த எண்ணமற்ற மௌன நிலைக்கு ஆதிநாதவாசி வித்தியால் வித்தை மூலமாக கற்றுத்தரப்படுகிறது. ஆன்லைன் வீடியோ கால் மூலயமா கற்றுத்தரப்படுகிறது. கரு Guru Sakthi maiyam எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக. எல்லா சித்தர்களும் எல்லா யோகிகளும் எல்லா ஞானிகளும் எல்லா அருளாளர்களும் தான் எழுதிய அக அக அனுபவத்தை பாட்டாக எழுதியிருக்காங்க. அதை நேரடியாக பயிற்சியாக கற்றுத்தரப்படுகிறது. சகல சௌபாக்கியம் பெறுக.